புதிதாக பிஎஃப் திட்டத்தில் சேரும் ஊழியர்களுக்கு ஓராண்டில் பதினைந்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கும் திட்டம் வரும் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் செயல்படுத்தப்படும் என்று மண்டல தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி ஆணையர் Vijay ஆனந்த் தெரிவித்துள்ளார். ஊழியர்களை மட்டுமின்றி நிறுவனங்களை ஊக்கப்படுத்தவும் ஊக்கத்தொகையானது வழங்கப்பட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல் ஊழியருக்கு ஊதியம் கொடுக்கும் நிறுவனத்திற்கு மாதம் ஆயிரம் ரூபாயும், இருபதாயிரம் வரை ஊதியம் கொடுத்தால் மாதம் இரண்டாயிரமும், ஒரு லட்சம் வரை ஊதியம் கொடுத்தால் மாதம் மூவாயிரம் ரூபாயும் ஊக்கத்தொகையாக சம்பந்தப்பட்ட நிறுவனத்திற்கு வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உதவி மக்கள் தொடர்பு அலுவலர் பணியிடங்களுக்கு திமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு பணியாளர்களை நியமிக்க முயல்வதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுகளை மதித்து தற்காலிக நியமனம் என்ற பெயரில் தகுதியற்றவர்களை நியமிக்கும் முயற்சியை உடனடியாக கைவிட வேண்டும். அரசாணையின்படி உதவி மக்கள் தொடர்பு அலுவலர் பணிக்கு பத்திரிகை மற்றும் மக்கள் தொடர்பு அல்லது மீடியா சயின்ஸ் துறையில் குறைந்தபட்சம் டிப்ளமா அல்லது பட்டப்படிப்பு முடித்தவர்களை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் மட்டுமே நியமிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.